MGR TV நேயர்கள் கண்படக்கம். நம்முடைய மூத்த அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சார், சமீபத்துல விஜய் அவர்களின் முதலாம் ஆண்டு கட்சி நிறைவு விழாவில் பங்கெடுத்து விட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று முதல் முறையாக கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில அவர் சொல்றாரு, தமிழக வெற்றி கழகம் உறுதியாக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது, நூத்தி பதினெட்டு சீட்டுக்கு மேலலாம் வாங்கிருவாங்க அப்படின்னு நம்பிக்கையோட சொல்றாரு.
ம்.
எப்படி பாக்குறீங்க?
பிரசாந்த் கிஷோர் நம்பிக்கையை பார்க்கும் பொழுது ஏதோ இவர் செட்டிங் செய்து விட்டு வந்து பேசுற மாதிரி தெரியுது. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடம் முடிந்து விட்டது. இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் இருக்கக்கூடிய தாவாக்காவினுடைய விஜய் பிரசாந்த் கிஷோரை அழைத்து வியூக வகுப்பாளராக நியமித்து இது வந்து அதுக்கு அவர் வந்து பேட்டியும் கொடுக்கிறார். ஒரு பர்செப்ஷன் கிரியேட் பண்ணப்படுகிறது. அதாவது விஜய்க்கு வந்து இளைஞர்கள் செல்வாக்கு இருக்கு, மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்ற ஒரு பர்செப்ஷன் கிரியேட் பண்ணப்பட்டு இவருடைய கணக்கின்படியே இருபது சதவீதம் என்று சொன்னால் இருபது சதவீதம் உள்ளவர்கள் எப்படி நூத்தி பதினெட்டு சீட்டை பிடிக்க முடியும்? இது வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து பணத்துக்காக எதை வேண்டுமானாலும் பேசுவார் என்ற நிலையில் அவரை தானே தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவரது வியூகம் எப்படிப்பட்ட வியூகம் யார் யாருக்கு பலித்திருக்கிறது என்று சொன்னால் அது வந்து யார் வெற்றியின் விளிம்பில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பலிக்கும். யார் வந்து இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் இதுவரை பிரசாந்த் கிஷோர் வியூகத்தால் முதலிடத்துக்கு வந்ததாக சரித்திரம் இல்லை, வரலாறு இல்லை, எந்த விதமான ஒரு டேட்டாவும் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பிரசாந்த் கிஷோர் இன்றைக்கு வரவழைக்கப்பட்டு பிரசாந்த் கிஷோர் மூலமாக ஒரு பிம்பம் கட்டியமைக்கப்படுகிறது. விஜய் வெற்றி பெறுவார், விஜய் தனித்தே போட்டியிடுவார், கூட்டணி இல்லாமல் போட்டியிடுவார், தனித்தே நின்று ஆட்சியை பிடிப்பார், தனித்தே நின்று நூத்தி பதினெட்டு இடங்களுக்கு மேலே வெல்வார் என்ற ஒரு பிம்பம் கட்டியமைக்கப்படுகிறது. இதே பிரசாந்த் கிஷோர் தான் சொன்னார், முன்னூத்தி தொண்ணூறு இடங்களுக்கு மேலாக மோடி வெற்றி பெறுவார் என்று. இருநூத்தி நாற்பது இடங்களிலே பிஜேபி வெற்றி பெற்றது. இப்ப இவரது கணிப்புகள் இவிஎம் ஒத்துழைத்தால் மட்டுமே இவரது கணிப்புகள் நிரூபணமாகும் தமிழ்நாட்டில். இதுவரை இவிஎம் உடைய சித்து விளையாட்டுகளை
ம். திமுக ஆட்சி அமைந்தது அதற்கு வியூகமாகவே தவறும் பிரசாந்த் கிஷோர் இல்ல இல்ல அதை இவிஎம்னு சொல்ல முடியாதுல்ல.
அது நல்லா புரிஞ்சுங்க, நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சுக்கிறீங்களா நீங்க? அதாவது தமிழகத்தில் இதுவரை இவிஎம் உடைய சித்து விளையாட்டுகள் சித்து விளையாட்டுகளை பிஜேபி ஆரம்பிக்கவில்லை.
அப்ப இது வந்து மக்களது மன மன மனத்தினுடைய வெளிப்பாடாக தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் வெளிப்பாடு, மாடா பாராளுமன்ற தேர்தலுடைய வெளிப்பாடு அமைந்திருக்கிறது. அப்ப பிஜேபியினுடைய சித்த விளையாட்டை, இவிஎம் சித்து விளையாட்டை ஆரம்பித்தால் ஹரியானாவை போல, மகாராஷ்டிராவை போல, டெல்லியை போல, இந்திய பாராளுமன்ற தேர்தலை போல அந்த சித்து விளையாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பிஜேபி விளையாடினால் மட்டும்தான் விஜயால் நூத்தி பதினெட்டு இடங்களுக்கு மேலே வெற்றி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். அதை அதை கூட அவர்கள் ஆட்சி அமைக்க அப்படி ஆட்சி அமைக்க விட விட்டுவிட மாட்டார்கள். பிஜேபியினுடைய கூட்டணி பலம் இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையில் அவர்கள் தோற்றுவிப்பார்கள். எப்படி வந்து நிதிஷ்குமாருக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழலை ஏற்றி தோற்றுவித்தார்களோ ஆஹ் அதே சூழல் வந்து இங்கும் தோற்றுவிக்கப்படும். அப்ப தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய அளவில இருபது சதவீதம் வாக்குகளை வைத்திருக்கிறார் என்று சொல்ல சொன்னால் கூட, வைத்துக் கொண்டால் கூட இருபது சதவீதம் வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நிரூபி நிரூபித்திருக்கிறது. எடப்பாடி தலைமையிலே எல்லாரும் போன பின்பு இருபது சதவீத வாக்கை தக்க வைத்திருக்கிறார் எடப்பாடி என்று. இந்த ஏதாவது ஒரு இடைத்தேர்தலிலாவது போட்டியிட்டு இந்த வாக்கு சதவீதத்தை விஜய் நிரூபித்திருக்கிறாரா என்று சொன்னால் இல்லை. அவர் பயந்து எந்த இடைத்தேர்தலிலும் போட்டியிடவில்லை. பாராளுமன்ற தேர்தலிலே கொள்கை எதிரி பிஜேபி என்று சொன்ன அந்த பாராளுமன்ற தேர்தலிலே பிஜேபி எதிர்த்து நிற்கக்கூட சக்தி இல்லாமல் ஓடி ஒளிந்தவர் தான் இந்த விஜய் அவர்கள். எனவே இவர் இவருக்கு என்ன லோக்கல் ஸ்டாண்ட் இருக்கு? இருபது சதவீதம் வாக்கு வங்கி இருக்கு என்று சொல்வதற்கு பிரசாந்த் கிஷோருக்கு இதுவரை இவர் வந்து இங்க வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து சர்வே எடுத்தாரா? நான் நான்கு ஆண்டுகளாக நான் சர்வே பண்றதில்ல, நான் ஐபேக்லயே இல்லை என்று சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் எப்படி எந்த வித வேலையும் செய்யாமல் தன் கட்சியை வந்து பீகாரில் ஆரம்பித்து விட்டு நான்கு இடங்களிலே அவர் போட்டியிட்டு டெபாசிட் கூட பெற முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டாரோ, அவர் எந்த விதமான சர்வே பண்ணல, எந்த விதமான ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடுக்கவில்லை கடந்த நான்கு ஆண்டுகளாக. இவர் எப்படி வந்து விஜய் வெற்றி பெறுவார் என்று சொல்கிறார்? எந்த டேட்டாவை அடிப்படையில் வைத்து சொல்கிறார்? எந்த டேட்டா? அதுக்கு ஆதாரத்திற்கு ஏதாவது டேட்டா இருக்கா? நூத்தி பதினெட்டு இடங்களில் வெற்றி பெறுவார் என்றால் முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல முப்பத்தி முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் விஜய் பெற்றால் மட்டுமே அது சாத்தியம். முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் விஜய் பெற வேண்டும் என்று சொன்னால் திமுக முப்பது சதவீதத்துக்கு கீழே தள்ளப்பட வேண்டும். ஏடிஎம்கே பத்துக்கு கீழே போகணும், பிஜேபி பத்துக்கு கீழே போகணும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல் எப்படி உருவாகும், எப்படி இருக்கிறது? இதுக்கான டேட்டா இருக்கா? அதுக்கான ஏதாவது வேலிடேட்டட் எவிடன்சஸ் பிரசாந்த் கிஷோர்ட்ட இருக்கா? எதுவும் இல்லை. ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் என்ற ஒரு பொய் பிம்பத்தை, ஒரு கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று ஜான் ஆரோக்கியசாமியும் புஷி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் விஜயை எப்படி போர்ட்டலை போட்டு ஏமாற்றி காட்டினார்களோ அதே போல பி கேக்கும் ஏமாற்றி காட்டியிருப்பார்கள். அப்போ ஒரு கோடி உறுப்பினர்கள் இருந்தால் கண்டிப்பாக மக்களிடமிருந்து இன்னொரு ஐம்பது லட்சம் வாக்குகளை பெற்றால் போதும், ஒன்றரை கோடி வாக்குகள் ஒன்றரை கோடி வாக்குகளை பெற்றால் கண்டிப்பாக விஜய் நூத்தி பதினெட்டு இடங்களில் ஜெயித்து முப்பத்தி மூணு சதவீதத்தை பெற்று வந்து விடுவார் என்ற ஒரு குருட்டு கணக்கை குருட்டு பூனை விட்டத்தில் பாயிற மாதிரி பி கே பாய்ந்திருக்கிறார் என்றுதான் சொல்ல முடியுமே ஒழிய ஆதாரபூர்வமான சர்வேயோ எவிடன்ஸோ எதுவுமே இல்லாத வகை இல்லாதப்ப ஒரு பிம்பம் இங்கே கட்டியமைக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த பிம்பத்தை இவர்கள் ஒரே ஒரு வழியில் தான் உருவாக்க முடியும்.
ம்.
அது பிஜேபியின் ஆதரவுடன் இவிஎம் மேனிப்புலேஷன் பண்ணி இவிஎம் ஹேச்சிங் பண்ணி தான் இவர்களால் அந்த வெற்றியை கொண்டு வர முடியுமே தவிர வேற எந்த விதத்திலும் வெற்றியை கொண்டு வருவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
இல்ல, திமுக எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் அப்படியே விஜய் அள்ளுவார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு வாய்ப்பு இல்லையா?
எப்படி அள்ளுவாரு விஜய்? அப்ப அதிமுக எங்க பழம் சாப்பிட போயிருக்கா? கொய்யா பழம் சாப்பிட போயிருக்கா அதிமுக? அதிமுக கட்சியே இல்லையா? அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் இல்லையா? அதிமுக இன்னைக்கும் ஓபிஎஸ் இல்ல, சசிகலா இல்ல, டிடிவி தினகரன் கிடையாது. இத்தனை எல்லாரும் போன பின்பு சிறுபான்மை மக்கள் அதிமுக விட்டு போய்விட்டார்கள், தலித்துகள் அதிமுக விட்டு போய்விட்டார்கள், பெரும்பாலான தென்பகுதியை சேர்ந்த மக்கள் அதிமுகவிடம் இல்லை. இந்த சூழல்ல கூட இருபது சதவீத வாக்குகளை எடப்பாடி வாங்கி வைத்திருக்கிறாரே. அப்ப அந்த வாக்குகள் வந்து இரட்டை இலைக்காக, எம்ஜிஆருக்காக, ஜெயலலிதாவுக்காக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாக்குகள். அந்த வாக்குகள் வந்து எப்படி இருபது சதவீதமும் விஜய் பக்கம் போயிருமா? பிஜேபியோட பதினெட்டு சதவீதமும் விஜய் பக்கம் போயிருமா? நாம் தமிழரோட எட்டு சதவீதமும் விஜய் பக்கம் போயிருமா? என்னங்க இப்ப எல்லாம் சேர்ந்து விஜய் பக்கம் போனா தாங்க நீங்க வந்து திமுக ஜெயிக்க முடியும். <laughs> எப்படி? அப்ப ஏடிஎம்கே ஒரு வாக்கு வாங்காது, பிஜேபி ஒரு வாக்கு வாங்காது, நாம் தமிழர் ஒரு வாக்கு வாங்க மாட்டாங்க.
ம்.
எல்லா வாக்கும் மக்கள் எல்லாம் வந்து விஜய் நம்பி ஓட்டு போட்டுருவாங்க.
ம்.
சரி, அப்படி மக்கள் முழுவதும் விஜயை நம்பி ஓட்டு போடுவதற்கு என்ன இதுவரை விஜய் வந்து யாருக்கு ஆதரவாக, மக்களுக்கு ஆதரவாக, இளைஞர்களுக்கு ஆதரவாக, படித்தவர்களுக்கு ஆதரவாக, மீனவர்களுக்கு ஆதரவாக, விளிம்பு நிலை சமுதாயத்திற்கு ஆதரவாக, இல்ல வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட நூத்தி பதினாறு ஜாதிகளுக்கு ஆதரவாக, பத்தரை சதவீதம் ரிசர்வேஷனுக்காக போராடி கொண்டிருக்க வன்னிய மக்களுக்கு ஆதரவாக, ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இன்னமும் தீண்டாமை தொடர்கிறது அதற்கு ஆதரவாக இவர் போராடி கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக போராடி இவர்கள் அன்பையெல்லாம் பெற்று விட்டாரா விஜய்?
ம்.
எம்ஜிஆரை விட செல்வாக்கு பெற்று விட்டார்.
இல்ல, அவர் அதுலயும் ஒரு இக்கு ஒரு ஒரு புள்ளி வச்சுதான் பேசுறாரு. அது வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் முழு எஃபர்ட் போட்டா நல்லா வேலை செஞ்சா இதெல்லாம் சாத்தியப்பட்டுடும் அப்படின்றாரு.
என்ன எப்படி படும்? எப்படி படும்?
இது வரைக்கும் நடந்தது வைங்க, இனி நடக்க போறதுல.
எப்படி படும்? ஒரு வருஷத்து இப்ப வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு மோடி அரசு, மத்திய மத்திய ஒன்றிய அரசு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை வஞ்சிக்கிறது, மும்மொழி திட்டத்தை திணிக்கிறது.
நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இருபது இருபதை தமிழகத்தின் மேல திணிக்கிறது. பல்கலைக்கழகங்களை டேக் ஓவர் பண்ணுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து ஒட்டுமொத்த பல்கலைக்கழகத்தையும் எடுத்து எதிர்கால இளை இளைஞர்களை, படித்த இளைஞர்களை, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு இன்ஜினியரிங் படித்த இளைஞர்களுக்கு எந்த விதமான வேலை வாய்ப்பும் இல்லாத அளவிற்கு அவர்களால் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக, உதவி பேராசிரியராக கூட பணி ஆற்ற முடியாத அளவிற்கு இன்றைக்கு நியூ எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வந்து திணிக்கிறது. ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த வாய்ப்பை பறிக்கிறது. துணைவேந்தர் நியமனத்துல மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கி கவர்னருக்கு அதிகாரத்தை கொடுத்து ஒட்டுமொத்த பல்கலைக்கழகங்களும் செயலிழந்து நிற்கக்கூடிய நிலைமையை ஏற்படுத்துகிறது. இது மட்டுமா? என்ன இடபிள்யூஎஸ்க்கு இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது, ஓபிசி எஸ்சி எஸ்டி வேலை வாய்ப்புகளை பறிக்கிறது. அப்ப இத்தனையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மத்திய அரசை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச தெரியாத விஜய் இவர் எப்படி வந்து பிஜேபியை கொள்கை எதிரியை எதிர்ப்பார்? எப்படி எதிர்ப்பார்? என்ன பிளான்? இவரை எப்படி நம்பி வாக்களிப்பார்கள் மக்கள்? பிஜேபி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கபலீகரம் செய்ய பார்க்கிறது மதவாதத்தால். அந்த மதவாதத்தை எதிர்த்து போர்க்குரல் கொடுத்தாரா? திருப்பரங்குன்றத்தை கபலீகரம் செய்ய ஹெச் ராஜாவும் அண்ணாமலையும் முயற்சித்தார்களே, இவர் எதிர்த்து போர்க்குரல் கொடுத்தாரா? இவர் கழக தொண்டர்களை அனுப்பினார்களா? இவரது தமிழக வெற்றி கழக தொண்டர்களை அங்க அனுப்பி போராட செய்தாரா? எங்க பரந்தூருக்கு போய் மக்கள் கூட கீழே இறங்கி கூட உங்களால பேச முடியாது அந்த அளவுக்கு நீங்க பெரிய உச்சபட்ச நடிகரா? நீங்க மக்களோடு இணைந்து நின்று போராட தெரியாதா உங்களுக்கு? நீங்க திடீர்னு வருவீங்க, வந்து ஒரு ஒரு ஆறு மாசம் நடைபயணம் போவீங்க, போன உடனே மக்கள் எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்ற நினைப்பா? வேற என்ன உங்களால? நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்? என்ன பண்ண போறீங்க? இந்த இந்த ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜாக்டோ ஜியோ உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமா பதினாலு லட்சம் அரசு ஊழியர்கள் தமிழகத்துல. பதினாலு லட்சம் அரசு ஊழியர்கள் பத்து லட்சம் பேர் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாலு லட்சம் பேருக்கு இன்னைக்கு வேகன்சி இல்ல, வேகன்சியே நிரப்பல. அந்த பத்து லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அவர்களது போராட்டத்தினுடைய வடிவுகள், உணர்வுகள் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் போராட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்களா உங்கள் இரண்டாம் ஆண்டு விழாவில்? என்ன நீங்க பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. படித்த மாணவர்களுக்கு ரெண்டு கோடி பேர் இருக்காங்க தமிழகத்துல. தமிழகத்துல அந்த ரெண்டு கோடி பேர்கள் பல்வேறு எஜுகே வேலை வாய்ப்பு பிரமிட்ல நின்றுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு மதிப்பு கூட்டப்பட்ட வேலை வாய்ப்புக்கு நீங்க உத்தரவாதம் கொடுக்க கொடுக்க உங்கள்ட்ட ஏதாவது திட்டம் இருக்கா? மீனவர்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணுவதற்கு உங்கள்கிட்ட திட்டம் இருக்கா? இல்ல நூத்தி பதினாறு மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களுக்கான சமூக மேம்படுத்தப்பட்ட சமூக நீதி, அனைவரையும் உள்ளடக்கிய அரசியல் நீதி, அனைவருக்குமான பொருளாதார நிதியை உறுதிப்படுத்தக்கூடிய ஏதாவது திட்டங்கள் வைத்திருக்கீங்களா? எதை நம்பி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? எதை நம்பி உங்களுக்கு உங்க பின்னால வந்துருவாங்க மக்கள்? தமிழக மக்கள் என்ன, நீங்க நடிக்கிற படத்தை, நீங்க இது வரைக்கும் நடிச்ச எந்த படத்திலேயாவது சமூக சீர்திருத்த கருத்துக்களை விதைச்சிருக்கீங்களா?
போதைப் பொருளையும் உங்களது ரவுடித்தனத்தையும் இதைத்தானே நீங்க வந்து விதைச்சிருக்கீங்க. இளைஞர்களுக்கு டான்ஸ் ஆடுனா போதுமா? இளைஞர்களும் குழந்தைகளும் மாணவர்களும் உங்க டான்ஸை மட்டும் நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டா நீங்களும் வந்து டான்ஸ் ஆடிட்டு போயிட்டீங்கன்னா அவங்க வாழ்க்கையில, அவர்கள் வாழ்க்கையில் நீங்களும் டான்ஸ் ஆடிட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்றது? சீமானை நம்பி கிட்டத்தட்ட எட்டு சதவீத இளைஞர்கள் பின்னால் சென்றார்கள். இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து விட்டது. அவர் காட்டிய பிரபாகரனோடு இருந்த போட்டா பொய்ன்னு வந்துருச்சு. அவர் சொன்ன ஆமைக்கறி கதைகள் அத்தனையும் டுபாக்கூர்னு ஆயிப்போச்சு. அவர் சொன்ன அனைத்து சொன்ன அத்தனையுமே வந்து பதினெட்டு வருஷமாக பெரியாரை போற்றியவர் இன்றைக்கு பெரியாரை இழுத்தி பேசினால் உன்னை யார் நம்புவா? என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு? மதத்தை தூக்கி கொண்டு ஒரு கட்சி வருகிறது. முன்னாள் ஐபிஎஸ் ஆபீசர் என்ற நிலையோடு இசட் பிளஸ் செக்யூரிட்டி கொடுத்து என்ன கிரெடிபிலிட்டி அவருக்கு? நீ சினிமாவை தூக்கி கொண்டு நீங்க வர்றீங்க, பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்தா ஜெயிச்சிருவீங்களா நீங்க? என்ன உங்களுக்குன்னு என்னங்க அரசியல் புரி?
இல்ல, இந்த இந்த ரெண்டு பார்வையை ஒண்ணு முன் வைக்கிறேன். ஒண்ணு ஒண்ணு ஆட்சி மீதான அதிருப்தி, ரெண்டாவது மக்கள் மாற்ற விரும்புகிறார்கள்.
மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஆல்வேஸ் வந்து ஒரு பத்து சதவீதம் மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறார்கள். மாற்றத்தை முன்னெடுத்து செல்லக்கூடியவர்களுக்கு என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு? அரசியல்ல என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு? அரசியல் புரிதல் என்ன இருக்கு? அவர்களுக்கான இந்த மக்கள் மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களுக்கான வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இவர்களிடம் என்ன திட்டம் இருக்கிறது? இந்த ஊழலை ஒழிப்பதற்கு என்ன திட்டம் இருக்கிறது? இந்த அரசு அதிகாரிகளை இப்ப நீங்க டைரக்டா நீங்க முதலமைச்சர் ஆயிருவீங்க. என்ன நீங்க இப்ப யார யாரால கண்ட்ரோல் படுத்தப்படுறீங்க? அரசியல் வியூக வகுப்பாளர்களால். அதுவும் நீங்க காசு கொடுத்து உருவாக்கப்பட்ட அரசியல் வியூக வகுப்பாளர்களால் நீங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறீங்க. நீங்க முதலமைச்சர் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க அங்க ஐஏஎஸ் ஆபீசர் வந்துருவாங்க, இவங்களெல்லாம் தூக்கி போட்டு ஐஏஎஸ் ஆபீசர் வந்துருவாங்க. ஐஏஎஸ் ஆபீசர் சொல்றதை கேட்டு எது நல்லதுன்னு பார்த்து கையெழுத்து போடுறதுக்கு தான் நீங்க வேணுமா? உங்களுக்குன்னு சுய அறிவு வேணுங்க அரசியல்ல. உங்களுக்குன்னு சுய சித்தாந்தம் வேணும், உங்களுக்குன்னு சுய நோக்கம் வேணும். நீங்க சொல்வதை செய்யக்கூடிய வல்லமை, நீங்க சொல்வதை கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆளுமை இருக்கணும். அதுக்கு உங்களுக்கு முதல்ல நாலேஜ் வேணும், பொலிட்டிக்கல் நாலேஜ் வேணும். சினிமாவுடைய நாலேஜ் இருந்தா போதாது, சினிமாவுடைய விளம்பரம் இருந்தா போதாது. அதை வைத்துக்கொண்டே நான் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டேன், நான் வந்து அதிபர் ஆயிட்டேன், நாங்க தான் அடுத்த வருஷம் முதலமைச்சர் இப்படின்னு ஆளாளுக்கு சொல்லிட்டு தெரிஞ்சா அதை அதை வச்சு என்ன பிரயோஜனம்? அதனால என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? திமுக அதிமுக விட சமூக நல திட்டங்களை நீங்க என்ன கொண்டாந்து கொடுத்துட போறீங்க? திமுக அதிமுகவால் செய்ய முடியாத பொருளாதார வளர்ச்சியை நீங்க எப்படி கொண்டாட போறீங்க? திமுக அதிமுகவால் செய்ய முடியாத வீழ்ச்சி அடைந்த பப்ளிக் செக்டார் எழுபத்தைந்து பப்ளிக் செக்டார் யூனிட்ஸை நீங்க எப்படி ரிவைவ் பண்ண போறீங்க? இதே ஐஏஎஸ் ஆபீசர்களை வச்சா நீங்க எப்படி வந்து நான் டாக்ஸபிள் இன்கம் ரெவன்யூவை எப்படி நீங்க வந்து அதிகரிக்க போறீங்க?
எட்டு லட்சம் கோடி கடனை எப்படி கட்ட போறீங்க? உங்களுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா? ஆட்சிக்கு வந்தவொடனே இதே ஐஏஎஸ் ஆபீசர்கள், இவ்வளவு கடன் வாங்கி வைத்த ஐஏஎஸ் ஆபீசர்கள், இவ்வளவு சிக்கலுக்கு உள்ளாக்கி ஐஏஎஸ் ஆபீசர்கள், அவர்கள் தானே உங்கள்கிட்ட இருக்க போறாங்க. அவர்களை மீறி உங்களால எதுவும் செஞ்சிட முடியுமா?
மேபி இதெல்லாம் விஜய் அவர்கள் ஹிட்டானா ப்ரிப்பேர் பண்ணிட்டு கூட இருக்கலாம்ல, இதுக்கான இதுக்கான வேலைகளை எல்லாம். இதெல்லாம் அரசியல் பார்வையில வச்சிருக்கலாம்ல, நாளை பின்ன இதெல்லாம் செய்யணும்.
பேசவே தெரியலையா? பேசவே தெரியலையே. பேச பேச தெரிஞ்சிருக்கணும்ல. இந்த ஒரு வருஷத்துல வந்து பேசிடுவீங்களா நீங்க? நம்பணும்ல மக்கள். எழுதி கொடுக்கறத, கதைவசனத்தை எழுதி கொடுக்கறத பேசிட்டா போதுமா? உள்ள உள்ளார்ந்து வாங்கணும்ல. பதினெட்டு வருஷமா ஒருத்தர் ஒரு ஒரு தலைவர் வந்து இப்ப பெரியார வந்து வழிகாட்டின்னு சொல்றாரு. பதினெட்டு வருஷம் கழிச்சு நான் படிச்சே படிக்கவே இல்லை, நான் இப்பதான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு திரும்பி மாத்தி பேசுறாரு. அப்ப இப்படி மாத்தி பேசக்கூடிய தலைவர்களை எப்படிங்க நம்பி இளைஞர்கள் வருவான்? எப்படி நம்பி பொதுமக்கள் வந்து பின்னால வருவான்? உங்களுக்கு என்ன சுய அரசியல் ஞானம் என்ன இருக்கு? அப்ப இத்தனையும் வைத்துக் கொண்டு நீங்க வந்து செய்யக்கூடிய வேலைகள் எப்படி வந்து இந்த வருங்கால தமிழகத்தை ஒரு வளர்ந்த நாடுகளுக்கு இணையான நாட்டுக்கு இணையான நாடாக தமிழகத்தை மாற்றுவதற்குரிய வல்லமை, அதை செயல்படுத்தக்கூடிய திறமை, அதை செயல்படுத்தக்கூடிய பொருளாதார ஞானம், அதை செயல்படுத்தக்கூடிய அரசியல் ஞானம் இத்தனையும் இருக்கா உங்கள்கிட்ட? அப்ப ஒரு ஒரு அரசியல் பேசுறதுக்கே ஆஹ் வியூக வகுப்பாளர்கள் பி கே வரணும், ஜான் ஆரோக்கியசாமி வரணும், இப்படி எல்லாம் வர வேண்டியது இருக்கு, பணம் கொடுத்த ஆள் வேணும்னா உங்களுக்கு என்னங்க அரசியல் புரிதல் இருக்கு? உங்களுக்கு எப்படிங்க நம்பி ஓட்டு போடுவாங்க பொதுமக்கள்? சொல்லுங்க. இப்ப எதை நம்பி நீங்க வந்து நிப்பீங்க? வர்றவங்க எல்லாம் வந்து எந்த அரசியல் புரிதல் இல்லை, உங்க உடனே வந்து சினிமா பிரபல்யத்தை வச்சு முதலமைச்சர் ஆயிரணும், வசனம் நடையா பேசுனா உடனே முதலமைச்சர் ஆக்கிடணும், என்ன மத மதத்தை தூக்கி பிடிச்சா உடனே முதலமைச்சர் ஆக்கிடணும், என்ன? அப்ப திமுகவை எதிர்த்து போராடுவதற்கு உங்கள்கிட்ட என்ன வலிமையான ஆயுதம் இருக்கிறது? அரசியல் ஆயுதம். திமுகவை எதிர்த்து போராடுவதற்கு உங்கள்கிட்ட என்ன பொருளாதார ஆயுதம் இருக்கிறது? திமுகவை எதிர்த்து போராடுவதற்கு எங்கள் உங்கள்கிட்ட என்ன தொலைநோக்கு பார்வை அதிகாரமா ஆயுதம் இருக்கிறது? திமுக ஆட்சி சரியில்லை ஒத்துக்குருவான். வந்த உடனே வந்து அந்த ஆட்சியை எதிர்த்து நான் வந்தா வித்தியாசமா செய்வேன் என்று சொல்வதற்கு உங்களிடம் என்ன ஆயுதம் இருக்கிறது? உங்களுக்கு என்ன என்ன பிளான் இருக்கு சொல்லுங்க. அதை எழுதி எவனா ஒருத்தன் எழுதி கொடுக்கணும் அப்படின்னா அப்ப என்ன உங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கு? ஒரு இன்ஸ்டிடியூஷன், அதாவது கட்சி என்பது இது வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல இனிமேல் வரக்கூடிய ரெண்டு இந்த செஞ்சுரியில ஒரு கட்சி என்பது ஜனநாயகப்படுத்தப்பட்ட கட்சியாக மாற வேண்டும். தனி மனித செல்வாக்கோடு வரக்கூடிய எந்த கட்சியும் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதனால் யாருக்கும் எந்த பயனும் கிடைக்காது. ஒரு கூட்டாக, ஒரு அமைப்பாக, ஒரு ஜனநாயக முறைப்படுத்தப்பட்ட இன்ஸ்டிடியூஷனாக கட்சிகள் வளர்ந்தால்தான் அந்த மாற்றம் திமுகவுக்கும் வேணும், அந்த மாற்றம் அதிமுகவுக்கும் வேணும்.
மாற்றம் புது கட்சிகளுக்கும் வேண்டும். நான் தான் சர்வாதிகாரி, நான் தான் முதல்வர், நான் தான் அதிபர், நான் தான் எல்லாம் என்று நீ சொன்னா, அந்த நான் என்று சொல்வதற்கு கூட உனக்கு மக்களது உணர்வுகளை, இதய துடிப்புகளை, மக்களது வழிகளை உணர்ந்தவனாக நீ இருந்தால்தான் நீ வெற்றி பெற முடியும். அதை விட்டுட்டு எல்லாம் நம்ம வந்துடலாம், எலெக்ஷன்ல வந்துடலாம், பி கே கூட்டம் வந்துடலாம், கூட்டணி சேர்ந்தா வந்துடலாம், அந்த நிலைமை தான் இப்ப இருக்கு. இதுவரை பி கே உருவாக்கிய, பி கே ஒர்க் பண்ண எந்த கட்சியாவது நாட்டை டெவலப் பண்ணியிருக்கா? பி கே உருவாக்குன நரேந்திர மோடின்னு வச்சுக்குவோம். நரேந்திர மோடி பி கேல வரல, அவர் அவருடைய செல்வாக்கில் வந்தாரு. ஆனா பி கே பாடுபட்டாரு, அவரை பிரைம் மினிஸ்டர் ஆக்கினாரு. பதினஞ்சு பத்து வருஷம் வந்து ஆட்சியில் அமர்ந்துட்டாரு. இந்தியாவை எங்கேயாவது வளப்படுத்தியிருக்காரா? இந்தியாவை வலிமையான நாடாக மாற்றி இருக்கிறாரா? இந்தியா வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றி இருக்கிறாரா? இந்தியாவுடைய விலைவாசியை குறைத்திருக்கிறாரா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்பட்டிருக்கிறதா? இந்தியாவுடைய ரூபாயினுடைய மதிப்பு மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறதா? எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருச்சு, ஒரு டாலருக்கு ஈக்குவலன்ட் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருச்சு. அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கீழே கொண்டாந்து கொண்டாந்து கொண்டாட முடிஞ்சா? இந்தியாவுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் அறுநூறு பில்லியன் டாலர் தான் இருக்கு. China three point five trillion dollar, ஆறு மடங்கு அதிகம், ஏழு மடங்கு அதிகம் இந்தியாவை விட சைனாவுக்கு. இந்தியாவில் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லுங்க மோடி வந்த பிறகு? சரி, அதே பிரசாந்த் கிஷோர் மம்தா பானர்ஜியை உருவாக்குனாரு. மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால டெவலப் டெவலப்டு மாநிலமா ஆக்கிருச்சா? பி கே வந்து ஜெகன் ஜெகனை உருவாக்குனாரு, ஜெகனுக்காக பாடுபட்டு அவர் முதலமைச்சர் ஆக்கினாரு. ஜெகன் வந்து ஆந்திராவை டெவலப்டு மாநிலமா மாத்திட்டாரா? இங்க திமுக உருவாக்குனாருன்னு வச்சுக்கோங்க. திமுக வந்து இங்க ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கடன் எல்லாம் அடைச்சிருச்சா சொல்லுங்க? கடன் எல்லாம் அடைச்சிருச்சா? பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வந்துருச்சா? அதாவதுங்க, இந்த இந்த மாதிரி ஆளுங்களை வைத்துக் கொண்டு நாங்கள் ஜெயித்து விடுவோம், நாங்கள் வந்து விடுவோம் என்பதெல்லாம் கதை நடக்காது. ஆளக்கூடிய நபர்களுக்கு குறைந்தபட்ச அரசியல் அறிவு வேண்டும், குறைந்தபட்ச மக்களது உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை வேண்டும், குறைந்தபட்சம் இந்த எதிர்கால தமிழகத்தை வளமான நாடுகளுக்கு இணையான நாடாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்றதாக மாற்றக்கூடிய அரசியல் மதிநுட்பம் வேண்டும், தொலைநோக்கு பார்வை வேண்டும், ஒவ்வொரு திட்டத்திலும் இது சரி இது தவறு என்று சொல்லக்கூடிய திறமை வேண்டும். ஒரு கொள்கைன்னு நின்னா அதை கடைசி வரைக்கும் உறுதியா நிக்கணும். சீமான மாதிரி மாறி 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 போயிட்டு இருக்க கூடாது. அந்த கொள்கையில உறுதியா நிக்கணும். அப்ப இதெல்லாம் ஒரு ஒரு கட்சிக்கு இருந்தா தான், அப்படிப்பட்ட கட்சியை தேர்ந்த மக்கள் தேர்ந்தெடுத்தால் தான் அவர்களது அடுத்த தலைமுறை என்பது எதிர்காலம் சிறக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்?
திரும்பி திரும்பி இவர்களை நம்பி நம்பி வாக்களித்து வாக்களித்து நாம் ஏமாற்றத்தில் உட்கார வேண்டியதுதான். மாற்றம் வேண்டும், ஆனால் எப்படிப்பட்ட மாற்றமாக வேண்டும்? மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நபர் கிரெடிபிளான நபரா, நம்பிக்கையான நபரா, நமக்காக மக்களுக்காக எதிர மக்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய அநீதியை எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை பெற்ற நபரா, மக்களது உணர்வுகளை புரிந்து கொண்ட நபரா, வேரியஸ் கிராஸ் செக்ஷன்ஸ் ஆஃப் the பீப்புளுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்ட நபரா, எதிர்கால தலைமுறை பற்றி சிந்திக்கக்கூடிய வல்லமை பெற்ற நபரா, இல்ல யாரோ மண்டபத்தில் எழுதி கொடுப்பாங்க அதை வந்து நம்ம வாசி வசனம் நிறையா பேசிட்டு போகக்கூடிய நபரா, இதெல்லாம் பார்க்கணுமா இல்லையா? சோ இத்தனையும் இல்லைன்னா தொடர்ந்து தமிழகம் ஏமாற்றப்படும், தொடர்ந்து தமிழகம் வஞ்சிக்கப்படும். திமுகவுக்கு மாற்று வேண்டும். என்ன மாற்று நிற்கக்கூடியவர்கள் யாரு? யார் வந்து ஒரு விஷனரியோடு இருக்காங்க? அந்த அப்படிப்பட்ட விஷனரியான ஒரு மாற்று சக்தியை யாராவது ம மக்களாவது ரெகனைஸ் பண்ணிருக்காங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கணும். நான் தான் எல்லாம், நான் தான் என்று சொல்வது சர்வாதிகாரம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று சொன்னார் ஜெயலலிதா. ஆனால் அவரது ஆட்சி எப்படி இருந்தது என்று நம்மளுக்கும் தெரியும். நல்ல திட்டங்கள் வந்தது, அதே நேரத்தில் சர்வாதிகாரமும் இருந்தது. அப்ப ஒரு ஆட்சியினுடைய பலன் இருக்கக்கூடிய இந்த இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல அதை எப்படி வந்து நம்ம வந்து அந்த ஆட்சியை நன்றாக வழிநடத்துவது, அந்த ஆட்சியை எப்படி சிறப்பாக வழிநடத்துவது, எப்படி தொலைநோக்கு பார்வையுள்ள திட்டங்களை நாம் செயல்படுத்துவது, இதோடு நம்மை மாநிலங்களை ஒடுக்க இருக்கக்கூடிய மத்திய அரசோடு எப்படி போராடுவது, இத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார் இன்றைக்கு திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள். அவர்கிட்ட குறைபாடு இல்லையா? எத்தனையோ குறைபாடு இருக்கிறது. கடன் அடைக்கிறதுக்கு அவர்கிட்ட எந்த திட்டம் திட்டமும் இல்லை. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வர்றதுக்கு அவர்கிட்ட எந்த திட்டமும் இல்லை. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டையும் இபி டிபார்ட்மெண்ட்டையும் ரிவைவ் பண்றதுக்கு அவர்கிட்ட எந்த திட்டமும் இல்லை. சமூக நல திட்டங்களுக்கு பணம் அதிகமாக ஒதுக்கப்படுகிறது. அதெல்லாம் சரி, அது அது அதுக்கான திட்டங்கள் வரி பணத்திலிருந்து ஒதுக்க ஒதுக்கிறார்கள். ஆனால் கடனடை கடன் வாங்கி கொண்டே இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த கடனை அடைச்சி எப்படி பொருளாதாரத்தை கொண்டு வருவதற்கு எந்த திட்டமும் இல்லை. அப்ப அதிமுக திட்டம் இருக்கா? இல்ல வந்து பிஜேபி திட்டம் இருக்கா? இல்ல விஜய் திட்டம் இருக்கா? இல்ல சீமான்ட்ட திட்டம் இருக்கா? இல்ல யார்கிட்ட இருக்கு? வேற என்ன வழி இருக்கு? அப்ப இத்தனையும் மக்கள் வந்து ஒரு ஒரு தராசு தட்டில் வைத்து இவர்களை நிர்ணயித்து பார்த்தால்தான் எதிர்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பானது ஒரு காலமாக அது அமையும். இல்லைன்னா அது வந்து இது வந்து ஏதோ பணம் கொடுக்குறாங்க, தேர்தலில் வந்து இவங்க ஜெயிக்கிறாங்க அவங்க ஜெயிக்கிறாங்க, இவிஎம் வச்சு யார் வேணாலும் ஜெயிக்கலாம், இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஒரு பின்விளைவுகள் வர வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை பார்த்தால் ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்திலும் பிஜேபி இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணும். கண்டிப்பாக அப்படி பண்ணக்கூடிய சூழல்ல திமுக நூறு சீட்டுக்கு கீழே தொண்ணூறு சீட்டாக குறைக்கப்படும்.
விஜய் கட்சியும் அதிமுகவும் பிஜேபியும் மூணு சேர்ந்தா கூட்டணி மந்திரி சபை உருவாக்கக்கூடிய சூழலை இவிஎம் மூலமாக இவர்கள் உருவாக்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்தால் அது தமிழகத்தினுடைய போதாத காலம், தமிழகத்தினுடைய இருண்ட காலமாகத்தான் அது மாறும்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
Thank you.